என்னுடைய ஒரே ஒரு ஆசை என்னன்னாக்கா, நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்திருக்கிறேன். பாட்சா படம் பண்ண சார், நல்ல கேரக்டர் கொடுத்தாங்க. என்னோடய சூப்பர் ஸ்டார் எனக்கு ரொம்ப உயிர் ஃப்ரெண்டு. நான் அவருக்கும் ரைட் ஹேண்டில் வருவோம் படத்தில் ஃபுல்லாக. ஒரு 10 நாள் ஷூட்டிங் பண்ணோம், இதே வாகனில் ஷூட்டிங் பண்ணோம். பட் என்னுடைய கேரக்டரில் வந்து பார்க்கும்போது சுரேஷ் டைரக்டர் ஐயா ஜிம்கலி வந்தாருனாக்கா பாட்சா இருக்க மாட்டார், ரஜினி இருக்க மாட்டார். அதனால் இவர் வந்தாருன்னா நான் ஓவர்டேக் பண்ணுறாரு. எல்லா ஸ்க்ரீன் இவருக்காக பார்க்குற முடியெல்லாம் இவர் தான் பார்க்க முடியாது. அப்போ எனக்கு முடி ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது அன்பு நண்பர் ஜெனரல் சார் வந்து ஜிம்கலி ஒன்னே இந்த சீனோடு ஒன்று தூக்க போகிறாங்க, உஷாராயிரு அப்படின்னார். என்ன சொல்கிறீங்க? நான் அவ்வளோதான், அடுத்து நீ தான் படம் ஃபுல்லாக வந்த நீ தான் பாட்சா. அப்படியா? உள்ளத்து நல்ல உள்ளம், கருப்பு நிலா, மே மாதம், கில்லடி மாப்பிள்ளை, பாண்டியன் ராஜ்யத்திலே, பல படங்கள் சொல்லலாம். ஆனால் எனக்கு யாருமே என்னை வந்து அதிகமாக யூஸ் பண்ணல. ஏன்னா என்னோடய கடவுள் என்னை படைப்பில் வந்து ஒரு வித்தியாசமாக படிச்சிட்டாரு. எல்லா ஹீரோ எனக்கு ஃப்ரெண்டு, நான் யாரும் சொல்ல விரும்பலை. நான் செட்டுக்குள்ளே வந்தாவே என்னை எல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா பாபா ரூபத்தில் இருக்கிறதுனால இவன் பாபாவா இல்லை எந்த ஜிம் கேலியா அதே மாதிரி இருக்கானே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் ஒரு முறை ஆனந்த் தேட்டரில் என்டர் டிராகன் படம் பார்க்க போகிறோம், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறோம். அப்போ ஒன்றே இருந்தால் படம் பண்ணுகிறோம். இந்திய சூப்பர் ஸ்டார் சத்ருகன் சின்ஹா கூட ஃபைட் பண்ணுற நேரங்கள், அவரும் படம் பார்க்க வர்றாரு, நாங்களாம் படம் பார்க்க போகிறோம். தேட்டர் ஓனர் எங்கள்கிட்ட வந்துட்டார், இந்தியன் ஜிம்கில் அமெரிக்கன் ஜிம்மில் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு எனக்கு அங்கே பெரிய விழா சினிமா நடத்தவே இல்லை. என் ஃபங்க்ஷன் பண்ணிக்கப்புறம் தான் எனக்கு எல்லா விழா நடத்தினாங்க தான் படம் முடிஞ்சதுக்கப்புறம். அதனால் மறக்க முடியாது. என்னுடைய ஒரே ஒரு ஆசை என்னன்னாக்கா, நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்திருக்கிறேன். பாட்சா படம் பண்ண சார், நல்ல கேரக்டர் கொடுத்தாங்க. என்னோடய சூப்பர் ஸ்டார் எனக்கு ரொம்ப உயிர் ஃப்ரெண்டு. நான் அவருக்கும் ரைட் ஹேண்டில் வருவோம் படத்தில் ஃபுல்லாக. ஒரு 10 நாள் ஷூட்டிங் பண்ணோம், இதே வாகனில் ஷூட்டிங் பண்ணோம். பட் என்னுடைய கேரக்டரில் வந்து பார்க்கும்போது சுரேஷ் டைரக்டர் ஐயா ஜிம்கலி வந்தாருனாக்கா பாட்சா இருக்க மாட்டார், ரஜினி இருக்க மாட்டார். அதனால் இவர் வந்தாருன்னா நான் ஓவர்டேக் பண்ணுறாரு. எல்லா ஸ்க்ரீன் இவருக்காக பார்க்குற முடியெல்லாம் இவரை தான் பார்க்க முடியாது. அப்போ எனக்கு முடி ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது அன்பு நண்பர் ஜெனரல் சார் வந்து, ஜிம்களி ஒன்னே இந்த சீனோடு ஒன்று தூக்க போகிறாங்க, உஷாராயிரு அப்படின்னார். என்ன சொல்கிறீங்க? நான் அவ்வளோதான், அடுத்து நீ தான் படம் ஃபுல்லாக வந்த நீ தான் பாட்சா. அப்படியா? அப்புறம் ஷார்ட்டு முடியுது. பாம்பே சீன் வந்து வாகினில் எடுக்கிறோம். நீங்கள் பார்த்துருக்கலாம், படத்தில் பார்த்துருக்கலாம். சூப்பர் ஸ்டார் வந்து அவுட்லேருந்து வெளியே வராரு. நான் வந்து இந்த ட்ராலியில் வந்து உலகத்துடைய முக்கியமான விஸ்கி பாட்டிலில் எடுத்துகிட்டு நானும் வர ஷார்ட். கேமரா ஹேங்கிலேருந்து கீழேருந்து மேலே கேமரா வருது. நாங்கள் டாப்பில் சீன் பண்ணுறோம். அப்போ என்னுடைய கோட்டு, எனக்கு என்ன கம்பெனி கோட்டுன்னு கொடுக்கல, my own costume. நான் கம்பெனி எதிர்பார்க்க மாட்டேன். அப்போது ரஜினி சார் வர பாட்சா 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 நீங்கள் பார்ப்பீங்க, படத்தில் பார்த்துருப்பீங்க. அவர் வர்றது நான் வர ஷார்ட் ட்ராலியில் நான் கொண்டு வரேன். நான் விஸ்கி ஊற்றி கொடுக்குறேன். பின்னாடி எல்லாம் பசங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு நிற்கிறாங்க, தினேஷ், மகானி சங்கர் எல்லாம் நிற்கிறாங்க. அப்போ ஏன் ஷாட் வரும்போது நான் வந்து விஸ்கி ஊற்றி கொடுக்குற எல்லாருக்கும் கொடுத்து பாஸ் சக்ஸஸ் பண்ணிட்டோம், வின் பண்ணிட்டோம் அப்படின்னு நான் சொல்லும்போது சூப்பர் ஸ்டார் கட்டி பிடிக்கிறா. அப்படி எல்லாம் சந்தோஷப்படுறோம். விஸ்கி ஊற்றி கொடுக்குற எல்லாம் குடிச்சு சந்தோஷப்பட்டு டான்ஸ் மாதிரி பண்ணுறோம். இந்த ஷாட்டை பார்க்கும்போது படம் ஃபுல்லாக ஸ்க்ரீன் ஃபுல்லாக என்னையே ஃபுல்லாக எடுத்து தவிர சூப்பர் ஸ்டாரை ஃபுல்லாக மறைச்சு போச்சு. அப்போ அவர் சொல்கிறாரு, Jim Kelly full cover to all the screen to the move hair style, not for you. ஹா, cut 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 cut. Jim Kelly please come down, please come down, please come down. Why, why, please come down you super star. What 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 Jim Kelly? Okay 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 okay. No no, screen everything Jim Kelly hair style full screen. Oh my God, oh my God. ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, வாழ்க்கை வாழ்க்கை வாழ்க்கை, இது ஒன்றுதான் வாழ்க்கை. கீழே வந்துட்டேன். என்ன என்ன நடக்குது, என்ன நடக்குது? நீங்கள் மேக்கப் ரூம் போங்க, ஏசி ரூம் போய் உட்காருங்க போயிட்டு. ஆ, ஏசி ரூமா? இப்போ ஏன் கேர சீன் என்ன ஆகுது? அடுத்த சீன் வருவீங்க. அடுத்த சீனா என்னை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி தள்ளுறாங்க. என்னடா இது? ஆறு பேர் போய் உட்காடுறேன். ஐயா என்னையே சீன் கொடுக்க மாட்டேறாங்க. உட்காரு கொடுப்பாங்க. இப்படி ஐயா சொல்லிட்டார், மினிஸ்டர் இருந்தார். அப்போ இப்படியெல்லாம் பல சோதனைகள் வந்து. அதன் பிறகு தம்பி எனக்கு வந்து 22 வருஷம் எனக்கு ஃப்ரெண்டு, நண்பன், ஒரு குடும்ப சகோதரன் எனக்கு ராமச்சந்திரன். நாங்கள்லாம் அவர் படம் பண்ண பிளான் பண்ணும்போது சந்திப்பு ஏற்பட்டுச்சு. அதோட நான் சினிமா நடிக்கணும்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இனி நான் வரமாட்டேன், நான் வந்தால் சொந்தமாக வருவேன், இனி சினிமா பார்க்க வரமாட்டேன். எல்லா ஹீரோவும் பார்த்துவாங்க. சத்யா படம், கமல் சார் என்னை தம்பி மாதிரி வளர்த்தார். எப்போ வீடு தான் கதி இருப்பேன், ஒன்றும் சாப்பிடுவோம். சூரசம்ஹாரம், டிக் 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 எல்லா படம். என்னை யாரும் அலோவ் பண்ணல.
கண்ணீரோட வெளியே வந்தேன். தம்பி எனக்கு கிடைச்சான். 22 வருஷம் 20 வருஷம் கூட பயணிக்கிறோம். பல போராட்டங்கள். எந்த கம்பெனி நான் போகல, சான்ஸ் கேட்கல. இதான் உண்மை. இன்னைக்கு கடவுள் அருளால் என் தம்பி ராமச்சந்திரன், என் தம்பி புருஷோத், என் தெய்வத்தின் தெய்வம் விவிஎஸ் வினோத் சர்மா சார் என்னை இந்த ஸ்டேஜில் மீண்டும் நிற்க வச்சிருக்கார். ரிட்டர்ன் ஜிம் கெல்லி மீண்டும் வருவாரா என் சினிமா இண்டஸ்ட்ரி? வருவேன். ஒரு நல்ல எனக்கு ஒரு தெய்வ ப்ரொடியூசர் கடவுள் கொடுப்பார். நான் வணங்குற தெய்வம் என்னை கைவிட மாட்டார். அது எனக்கு கிடைச்ச தெய்வம் வந்து என் தம்பி புருஷோத். நாங்களாம் ஒரே டிஃபென்ஸில், ஆர்மியில். எங்கள் அண்ணன் பெரிய மிலிட்ரி ஆஃபீஸர். அவங்க தாத்தா வந்து பெரிய ஹெச்எஃப்ல வந்து அவங்க தாத்தா வந்து பெரிய ஆள், எலக்ட்ரிஷியன் பவர். அப்போ தான் என் தம்பி குழந்தைலேருந்தே பழக்கம் எனக்கு வந்து. என் தம்பி அதுக்கப்புறம் வந்தான். இன்ன வரைக்கும் என்னோட நட்பு போயிட்டுருக்குது. எனக்கு கிடைச்ச என் தெய்வத்தின் தெய்வம் அவதாரம் தான் சொல்ல முடியும் சார். என்னை வந்து எவ்வளோ படம் சொல்லலாம், ரொம்ப ஆசையாக பேச எனக்கு எப்படி அந்த தைரியம் பேச தெரியல. தம்பி சொல்லியாச்சு, நீ பேச ஐயோ வேணாம், என்ன முடியாதான், எப்போ ஏறம் தெரியல என்ன. உங்களால் பார்க்கும்போது அந்த தைரியம் வந்துச்சு எனக்கு பேசணும்னு ஆசை வந்து எனக்கு வந்து எனக்கு தைரியம் கொடுத்துருந்தாங்க சார் சர்மா சார் தான் வந்து is all the best. இந்த படம் வந்து தெரியணும். ஏன்னா இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறோம். சதுரங்காட்டு ஆரம்பம். தம்பி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார். என் தம்பி நான் ரொம்ப பாராட்டுறேன். அவர் நல்லா வரணும். என் நல்ல எனக்கு சார் எனக்கு கிடைச்சிருக்கார் சர்மா சார், அவர் நல்லா வரணும். இண்டஸ்ட்ரிக்கு வந்து மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு கருத்துக்களை சொல்லி மக்களை சந்தோஷப்படுத்தணும். நான் வந்து மீண்டும் சொல்கிறேன், கஷ்டம் மனுஷனுக்கெல்லாம் வந்துட்டே இருக்கும். அதை தாண்டி போகணும். எத்தனை 35 வருஷம் ஆச்சு நான் ஃபீல்டுக்கு போய் வந்துட்டான். இன்னைக்கு கடவுள் எங்கே நிற்க வைக்கிறாருன்னா அந்த சத்தியம், பொறுமை, தர்ம, உண்மை, கடவுள் பக்தி, உண்மை. எந்த பாவம் தெரியாது. என்ன தப்பு பண்ண மாட்டேன். எல்லோருக்கும் தெரியும் Jim Kelly great person, decent, honest. என்ன ஜிம்கலி என்னாச்சு, வெளியில் போக முடியல, முடியினால வந்து பலவிதம் மாற்றிக்கிறேன். இன்றைக்கி தான் முடிய வந்து என் சார் மூலியமா தம்பி இப்படி மாற்றணும்னாரு. இது என்னுடைய ஸ்டைல். நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த டிராகன் படத்தில் இப்படி தான் வருவார். நான் நல்லவன் படத்தில் கப்பல் ஃபைட் நான் வந்திருக்கேன். முதல் ஃபைட் நான் தான் கப்பல் ஃபைட். ராதிகா மேடம் வந்து கஸ்டம்ஸ் ஆஃபீஸர். நான் சிங்கப்பூர் கப்பலேருந்து வரேன். நான் என் கூட 10 பேர் பாடி கட்டுங்க. அதில் அந்த அம்மா என்னை செக் பண்ணுறாங்க. கடைசியில் பார்த்து அவங்க அலமன் ஃபைட்டு, புரட்சி விஜயகாந்த் சாருக்கு ஃபைட்டு, அது மாதிரி நடக்குது. எவ்வளோ பண்ணுறோம் சார். நிச்சயம் அந்த படத்தை வெற்றி படம் ஆக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறோம். என் தம்பி டைரக்டர் இந்த படத்தை வெற்றி படம் ஆக்கி என் சர்ம சாருக்கு வெற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்கணும், படத்தை பார்க்கணும். இங்கே அனைத்து டெக்னீஷியன் எல்லோருக்கும் நன்றி சொல்லி நான் விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.